ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடையும் என்பதை ஒப்புக்கொண்டார் ராகுல் காந்தி. இப்போது ஈரான் சாபஹார் துறைமுக விவகாரத்தில் நம் மீது தடைகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்கா கூறியதற்கு கண்டனம் தெரிவிக்காமல் மௌனமாக ராகுல் காந்தி இருப்பதன் பின்னணி என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நம்ம மோடி தலைமையிலான அரசாங்கத்தில் டிப்ளமேட்டிக் மூவ்ஸ், ராஜதந்திர விவகாரங்கள் மிக சிறப்பாக இருக்குது. சும்மா சொல்லக்கூடாது. தமிழரான வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எக்ஸ் ஐஎஃப்எஸ் ஏன்னா மிக சிறப்பாக பண்ணுறாரு. யார் என்ன சொன்னாலும் ஒரு பக்கம் சைனா கூட ட்ரேட் பண்ணுறாரு, ஒரு பக்கம் யூஎஸ் கூட நவீன ஆயுதங்கள் வாங்குறதுக்கு டீல் பண்ணுறாரு, ஒரு பக்கம் இஸ்ரேல் கூட ஆயுதங்கள் வாங்குறதுக்கு Israel company Israel aerospace industries வருது. இஸ்ரேலுக்கு நேரடி எதிரியாக இருக்க ஈரான் கூட நம்ம சாபஹார் துறைமுகத்துக்கு கையெழுத்து போட்டிருக்கோம். பயங்கரமான டிப்ளமேட்டிக் மூவ்ஸ். ஆனால் காங்கிரஸ் காலத்தில் என்ன நடக்கும்? எல்லை தாண்டிய தீவிரவாதம், பாகிஸ்தான் ஒரு தமாத்து நாடு, அவன் வந்து நம்ம மேலே இல்லாத அட்டாக் பண்ணுவாங்க. ஆனால் மோடி ஆட்சியில் அதெல்லாம் இல்லை. அதுக்கு இப்போ மோடியுடைய தலைமை தளபதிகளாக ஜெய்சங்கர், அப்புறம் அஜித் தோவல் பல பேர் இருக்காங்க. இப்போ நம்ம சூழலில் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம சாபஹார் துறைமுகத்துக்கு கூட ஒப்பந்தம் போட்டோம். அதற்கு மறைந்த ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மிகவும் உதவினார். அதனால தான் இந்திய அரசாங்கம் அவர் மரணத்திற்கு துக்கம் அனுஷ்டித்து கொடிகளை எல்லாம் தேசிய கொடிகளை அரைக்கம்பத்தில் பறக்க வைத்தது. இந்த சூழலில் இப்போ சாபஹார் துறைமுகத்தில் நம்ம ஒப்பந்தம் போட்டிருக்கிறது நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்டில் மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா we we can easily accessible to Taliban, Afghanistan, பாகிஸ்தானுக்கு கவுண்டர் செக் வைக்கிறது. ஏன்னா ஏற்கனவே குவாதார் துறைமுகத்தை சைனா பண்ணும்போது இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் ரொம்ப உதவும். ஆனால் இதுக்கு அமெரிக்கா கடும் கண்டனம் தெரிவித்து பல விஷயங்கள் நமக்கு எதிராக சாங்ஷன் விதிப்போம், தடை விதிப்போம்லாம் சொல்லுது. அமெரிக்கா அப்படி தான் விட்டுருங்க, இதெல்லாம் ஈஸியாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுவார் ஜெய்சங்கர், அது நமக்கு பிரச்சனை இல்லை. இது விஷயமா ஏன் காங்கிரஸ் எதுவும் வாயை திறக்கவில்லை? நாட்டின் பாதுகாப்பு விஷயம். ஒரு நா இவருங்க மத்திய அரசு ஆகணும், பிரதமர் ஆகணுன்ற ஆசைப்பட்டால் இந்த மாதிரி விஷயங்களை எப்படி இவங்க சமாளிப்பாங்கிறது தான் என் கேள்வி. ஏற்கனவே சைனா கூட காங்கிரஸ் சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி கூட ஒப்பந்தம் போட்டு அது என்னான்ற விவகாரம் வெளியில் வரல. ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷனுக்கு சைனீஸ் எம்பசி கிட்ட பேமெண்ட் வாங்கினதாக சொல்லப்பட்டது. அந்த ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷனில் பெரும்பாலும் அந்த ஃபேமிலி தான் ட்ரஸ்ட் மெம்பர்ஸு. இந்த மாதிரி சூழல் இருக்கும்போது இந்த மாதிரி டிப்ளமேட்டிக் வியூஸ் நியூஸில் இந்திய கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக ஏன் எதிர்கட்சி நடக்கலை? இதுதான் என் கேள்வி. அப்போ அவர்களுக்கு ஒன்று, இந்த தேர்தலில் படு தோல்வின்றது காங்கிரஸ் கட்சி தலைமையான ராகுல் காந்திக்கு தெரிந்திருக்கும், அல்லது எதை பற்றி தெரியாத அரசியல்வாதியாக இருக்கணும். அப்படி இருந்தாலும் மக்கள் புறக்கணிப்பார்கள். நன்றி, வணக்கம்.